ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து HEADLINES TV நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். தை மாத rasi palan. இந்த மாதாந்திர rasi palan, தமிழ் மாத rasi palan அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்கு உண்டான பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக நிலவரத்தை பார்க்க போகிறோம். இது கிரக நிலவரம்னா எல்லா கிரக நிலவரத்தையும் பார்க்க போகிறதில்ல. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள், தை மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் மட்டும்தான் பார்க்க போகிறோம். இந்த கிரக பெயர்ச்சிகள் நடக்கிறதுனால உங்களுக்கு என்ன மாற்றங்கள் நடக்க போகிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசியில் இருக்கிற சுக்கிரன் இந்த மாத ஆரம்பத்தில் தை 4ஆம் தேதி ஜனவரி 18ஆம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சியாகி சனி பார்வையை விட்டு குரு பார்வைக்கு வராரு. விருச்சிக ராசிக்கு சனியின் 10ஆம் பார்வை இருக்குது. அந்த சனியின் 10ஆம் பார்வையில் சுக்கிரன் இருக்கார். அதனால் நல்ல பலன்களும் ஏற்பட்டிருக்கு, சங்கடமான பலன்களும் ஏற்பட்டிருக்கு. இந்த மாதம் தை மாதம் 4ஆம் தேதி ஜனவரி 18ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த இடத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆகினதுக்கு பிறகு குருவின் பார்வையில் வராரு. அந்த இடத்துல ஏற்கனவே புதன் சுக்கிரன் சேர்க்கை இருக்குது. ஸோ இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்புறம் புதன் சுக்கிரன் செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை இருக்கும். புதன் செவ்வாய் சேர்க்கை இருக்குது. அந்த இடத்துக்கு சுக்கிரன் பெயர்ச்சியானதற்கு பிறகு புதன் சுக்கிரன் செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை ஏற்படும். இந்த மூணு கிரகங்களுக்கும் குரு பார்வை இருக்குது. அதனால் இந்த கிரகங்களின் எதிர்மறை பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். இது எல்லாருக்குமே பொருந்தும். நல்லது நடக்க வேண்டியவங்களுக்கு கெடுபலன்கள் நடக்கும், கெடுபலன்கள் நடக்க வேண்டியவங்களுக்கு நல்ல பலன்களை நடத்தி கொடுப்பார். தை மாதம் 6ஆம் தேதி, அதாவது தை மாதம் 6ஆம் தேதி அன்னைக்கு தை கிருத்திகை, அதுக்கு அடுத்த ரெண்டாவது நாள், அடுத்த ஒரு வாரத்தில், அதாவது தை மாதம் 4ஆம் தேதியிலேருந்து ரெண்டாவது நாள் தை கிருத்திகை சுக்கிர பயிற்சி முடிஞ்சதுக்கப்புறம், அதுக்கப்புறம் தை 18ஆம் தேதி அன்னைக்கு பிப்ரவரி 1ஆம் தேதி, தை 18ங்கிறது பிப்ரவரி 1ஆம் தேதி புதன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். குரு பார்வையை விட்டு வெளியில் வராரு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா தை 22ஆம் தேதி பிப்ரவரி 5ஆம் தேதி செவ்வாய் குரு பார்வையை விட்டு, இதில் குரு செவ்வாய் பரிவர்த்தனை யோகம் இருக்குது. பிப்ரவரி 5ஆம் தேதி தை 22ஆம் தேதி வரைக்கும் அந்த இடத்த விட்டு, அதாவது தனுசு ராசியை விட்டு பயிற்சியாகி மகர ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு. அந்த மகர ராசி செவ்வாய் பகவானுக்கு உச்சஸ்தானம். அதனால் யாருக்கெல்லாம் நல்ல பலன்கள் நடக்குங்கிறத நம்ம உங்களுடைய ஜாதகத்துக்கு உங்களுடைய ராசி பலனுக்கு பார்க்கலாம். இந்த மாத கடைசி, தை மாத கடைசி பிப்ரவரி 11 தை 28 அன்னைக்கு தனுசு ராசிக்குள்ளே இருக்கிற சுக்கிர பகவான் மகர ராசிக்குள்ள பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த மாத கடைசியில் பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி அன்னைக்கு மகர ராசியில் இருக்கிற சூரியன் கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆவார். ஸோ அந்த மகர ராசியில் இருக்கிற கிரகங்கள் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 11லேருந்து 13ஆம் தேதி அந்த ஒரு 2 நாளைக்கு மட்டும் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய 4 கிரக சேர்க்கை ஏற்படும். ஸோ இந்த மாதத்தில் உங்களுக்கு இந்த 4 கிரக சேர்க்கையினால் என்ன நல்ல பலன்கள் ஏற்படும், என்ன சங்கடமான பலன்கள். அந்த கிரகங்கள் வந்து 2 நாளைக்கு தான் இருக்கும். ஆனால் அந்த 2 நாளுக்குள்ளார பெரிய பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில், இந்த தை மாதத்தில் வரக்கூடிய நல்ல நாட்கள், சுபமான நாட்கள்னு பார்த்தீங்கன்னா தை 1 தைப்பொங்கல், தை 2 மாட்டுப்பொங்கல், தை 3 காணும் பொங்கல். ஜனவரி 25 தை 11ஆம் தேதி அன்னைக்கு தைப்பூசம், முருகனுக்கு உண்டான விசேஷம், முருகனுக்கு உண்டான நாள். அன்னைக்கு முருகப்பெருமானை வழிபடுவது, ஸ்கந்தசஷ்டி கவச்சம் சொல்லி வழிபடுவது மேன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. தை 6ஆம் தேதி, தை 11ஆம் தேதிக்கு முன்னாடி தை 6ஆம் தேதி தை கிருத்திகை. அதே மாதிரி பிப்ரவரி 9ஆம் தேதி தை 26ஆம் தேதி அன்னைக்கு தை மாத அமாவாசை. இந்த பித்ருக்களுக்கு அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் பண்ணுறது விசேஷம். தை 1ஆம் தேதி அன்னைக்கு தர்ப்பணம் பண்ணுறவங்க பண்ணலாம். தை அமாவாசை அன்னைக்கு கம்பல்சரியாக பெற்றோர், அதாவது தந்தை இல்லாதவர்கள் அமாவாசை தர்ப்பணம் செய்வது உங்களுடைய பாதிப்புகளிலிருந்து உங்களை வெளிவருவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு அமைப்பு. இந்த மாதத்தில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு மற்ற பரிகாரங்கள் சொல்வதை கூட, நம்ம சொல்லக்கூடிய பரிகாரங்களை செய்யறது கூட, இந்த தை அமாவாசை அன்னைக்கு சப்போஸ் அப்பா இல்லாதவங்க தர்ப்பணம் பண்ணலாம். சார் எங்களுக்கு எங்கள் அப்பா இருக்கார் சார், நான் எப்படி சார் பண்ணுறது? நீங்கள்லாம் பண்ணக்கூடாது. தை அமாவாசை அன்னைக்கு அப்பா இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. உங்கள் அப்பா அன்னைக்கு வந்து தர்ப்பணம் பண்ணினார்னா தை அமாவாசை அன்னைக்கு எல்லா ஜாதிக்காரங்களும் பண்ணுவாங்க. அதனால் தை அமாவாசை அன்னைக்கு உங்கள் தந்தை அன்னைக்கு தர்ப்பணம் பண்ணுறாருன்னா அவருக்கு உதவிகரமாக இருங்க. அவருக்கு கைத்தாங்களாக கூட நிற்கிறது, அவருக்கு தேவையான பொருட்களை எடுத்து கொடுக்கறது, அவரை கூட்டிகிட்டு போகிறது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுங்கள். முன்னோர் ஆசீர்வாதம் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தந்தையின் ஆசீர்வாதமும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். முன்னோர்னா இறந்தவங்களை சொல்கிறது. உங்கள் தந்தை இருக்கும்போதே நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கணும். அப்பா போனதுக்கப்புறம் வாங்கிக்கலாம்னா அந்த முட்டாள்தனத்தை பண்ணாதீங்க. இருக்கும் பொழுதே தந்தையிடம் ஆசீர்வாதம் வாங்க வேண்டியது ஒவ்வொருவருடைய மகனின் கடமையாக இருக்க வேண்டும். இந்த தை மாத ராசி பலனை பார்க்கக்கூடிய நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு பலன்கள் தெரிய வேண்டும் என்றால் உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர், உங்கள் ஜாதகம் எனக்கு தேவையில்லை. இந்த விவரங்களை பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை கீழே கொடுக்கப்பட்டுள்ள 7200002998 எனும் நம்பரில் வாட்ஸ்அப் மூலமாக பலன்களை தெரிஞ்சுக்கலாம். நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க, பர்சனல் அப்பாயின்மெண்ட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க 8015131149 அந்த நம்பரில் ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். நேரில் வந்துட்டு உங்களுடைய விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். இல்லை வாட்ஸ்அப் மூலமாக தெரிஞ்சுக்கிறவங்க, வெளியூர் நண்பர்கள், நேரில் வர முடியாத நண்பர்கள்லாம் இந்த 72 அப்படிங்கிற ஆரம்பிக்கிற நண்பரில் நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதற்கு கட்டணம் உண்டு. இனி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம். கடகராசி நண்பர்களுக்கு, இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் இந்த மாத கடைசியில், தை மாத கடைசியில், அது என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா தை 22 பிப்ரவரி 5 அன்னைக்கு உச்ச பலத்தை அடைகிறார். இன்ஃபேக்ட் இதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது மார்கழி மாதத்தில் உங்கள் ராசிக்கு 9 5 9 கூடிய கிரகங்களான குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை பெற்றிருந்த காரணத்தினால உங்களுக்கு யோகங்கள் ஏற்பட்டு கொண்டிருந்தது. அந்த யோகம் இப்பொழுது கண்டினியூ ஆகும். என்ன எப்படி அப்படின்னு கேட்டேன்னா, உங்களுடைய 5ஆம் வீட்டு அதிபதி உச்சபலத்தை அடைகின்ற காரணத்தினால தடைப்பட்ட நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். நல்ல நண்பர்கள், அரசு பதவியில் இருக்கிறவங்க, அரசியல் துறை சார்ந்தவர்களால் உங்களுக்கு உதவிகள் கிடைப்பது. என்ன ஒரே ஒரு விஷயம்னா, உங்களுக்கு முன்கோபம் ஜாஸ்தியாகும். நீங்கள் அடிக்கடி டென்ஷன் ஆவீங்க. குறிப்பாக அலுவல் ரீதியான முயற்சிகளில் முன்கோபம் அடையிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. முன்கோபத்தின் காரணமாக எதிரிகளை சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில சமயம் எதிரிகள் உங்களுடைய கோபத்துக்கு பயந்து உங்ககிட்ட அடங்கி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்போதைக்கு அவங்க அடங்கி இருக்காங்கன்னு நினைக்காதீங்க. வருங்காலத்தில் அவங்க எதிரிகளாக மாறக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இரண்டாம் இடத்திற்கு உச்ச செவ்வாயின் பார்வை மாத கடைசியில் வர்றதுனால வருமானத்தில் தொய்வு இருக்காது. ஏன்னா குரு பார்வையும் இருக்குது, சனி பார்வையும் இருக்குது, செவ்வாயின் பார்வையும் வர்றதுனால எட்டாம் பார்வை கிடைக்கிறதுனால உங்களுக்கு வருமானத்திற்கு குறைவு இருக்காது. இந்த மாதம் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா, தை மாதம் ஆரம்பத்தில் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல சூரியன், அதன் பின்னாடி கொஞ்ச நாளில், அதாவது தை மாதம் 4ஆம் தேதி அன்னைக்கு ஜனவரி 18 அன்னைக்கு புதனும் பெயர்ச்சி ஆகிறாரு. சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு புதன் பயிற்சி ஆகிறாரு பிப்ரவரி 1ஆம் தேதி தை 18ஆம் தேதி அன்னைக்கு. அதன் பிறகு அடுத்த ஒரு 4 நாளில் பிப்ரவரி 5ஆம் தேதி தை 22ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாயும் பயிற்சி ஆகிறாரு. இந்த பயிற்சிகள் எல்லாமே சப்தமஸ்தானத்துக்கு வர்றதுனால உங்களுக்கு நண்பர்கள், அரசு பதவியில் இருக்கிறவர்கள், இப்படிப்பட்ட நபர்களால் உங்களுக்கு அறிவு திறமையை தரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அவங்க சொல்லக்கூடிய அட்வைஸை கேளுங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா மிரட்டி உங்ககிட்ட அட்வைஸ் கொடுப்பாங்க. நான் சொல்கிறத நீ கேளுடா அப்படின்னு அதிகாரமாக சொல்லுவாங்க. அவர்கள் பேச்சை கேட்டு நடப்பது நன்மையை ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இதில் என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா, உங்களுக்கு கடன் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 6ஆம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால ஆறாம் இடத்ததிபதியான குரு தன் சொந்த வீட்டை பார்க்கறதுனால கடன் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. அது தொழில் சார்ந்த கடனாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய பர்சனல் தேவைக்குண்டான கடனாக இருக்கலாம், இல்லாட்டி உங்களுடைய மூத்த சகோதரர்களின் தேவைகளுக்கு உண்டான செலவுகளாக இருக்கும். ஸோ மொத்தத்தில் கடன் அதிகரிக்கும் இந்த மாதம். அதனால் கடனை அதிகப்படுத்தாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய வருமானத்தை ஜாஸ்தி பண்ணணும், உங்களுடைய உழைப்பை ஜாஸ்தி பண்ணணும். இதுதான் உங்களுக்கு உண்டான சூக்ஷ்மம். இந்த ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பஸ்தானம் வலுவாக இருக்குது. குரு செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால குடும்பத்தில் நல்ல வாக்குவாதங்கள் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் ஏற்படாது. சண்டை நடக்கும், குடுமிப்படி சண்டை நடக்கும். அந்த குடுமிப்படி சண்டை சாயந்தர வேளையில் எல்லாம் சரியாக போயிடும். எல்லாரும் சகஜமாக ஒன்று கூடி உக்காந்து பேசுறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். அதே சமயம் இந்த கடகராசியில் பிறந்த குழந்தைகள் கடின உழைப்பு கொடுத்தாலும் வெற்றிங்கிறது வந்து சுமாராக தான் இருக்கும். உங்களுக்கு கஷ்டப்பட்டு வேலை பண்ணால் மட்டும்தான், நீங்கள் வந்து 200 மார்க்குக்கு படித்தாதான், இல்லை 300 மார்க்குக்கு படித்தாதான் நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு 50 மார்க்காவது வாங்குவேலு. அவ்வளவு கஷ்டமான நேரம். அதனால் குழந்தைகள் சற்று கடினமாக உழைக்க வேண்டிய நேரம் இது. வேலை தேடிக்கொண்டிருக்கும் இளம் ஆண் பெண்களுக்கு வேலை கிடைப்பதற்குண்டான யோகம் இருந்தாலும் என்ன ஒரே ஒரு விஷயம்னா, நம்ம எதிர்பார்க்குற வேலை கிடைக்காது. நம்ம எதிர்பார்க்குறது மேனேஜர் வேலைக்கு, ஆனால் கொடுக்கறது வந்து ஒரு எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் இல்லாட்டி ஒரு என்ட்ரி லெவலில் ஜாப் கிடைக்கும். அதை பற்றி கவலைப்படாதீங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சாதகமாக பலன்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்புகள் ஏமாற்றத்தை தரக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால நீங்கள் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வத்தை வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய முன்னோரின் ஆசையையும் பெறுவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்றது. ஏன்னா தசமஸ்தானத்தில் குரு இருக்காரு, சனி பார்வையில். அதனால் முன்னோர்களின் ஆசி அவசியம் தேவை. உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை தெரிந்து கொண்டு அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்க வேண்டும் எனும் அடியேனின் ஆவலின் காரணமாக தான், இங்கே எங்களுடைய சேனலின் ஆவலின் காரணமாக தான் இந்த பலன்களை கொடுத்துருக்கோம். இதில் சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்வதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள், சந்தோஷமான அனுபவங்கள் நடந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை அந்த சர்வேஸ்வரன் சர்வேஸ்வரியின் பாதார விந்தங்களில் சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.